ஆன்மீக தலம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக பார்க்கப்படும் கடவுள் முருகப்பெருமான். கலியுகத்தில் கடவுளை நேரில் பார்க்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நாம் பக்தியோட முருகப்பெருமானை அழைத்து முருகப்பெருமானின் மந்திரத்தை சொன்னால் அவர் நிச்சயம் தன் பக்தர்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் காட்சி தருவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. உங்களோட கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு வரி மந்திரத்தை சொன்னால் உங்கள் கஷ்டத்தை தீர்க்க முருகப்பெருமான் நிச்சயம் நேரில் வருவார். அது என்ன மந்திரம், அந்த மந்திரத்தை நாம் எந்த நாள் எந்த நேரத்திற்குள் எப்படி உச்சரிக்கணும்னு சொல்லி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மந்திரத்தை சொல்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்கள் காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு முருகப்பெருமானின் திருவுருவ படத்திற்கு முன்னாடி ஒரு விளக்கேற்றி வைங்க. பூஜை அறையில் நீங்கள் முருகரை பார்த்தவாறு அமர்ந்துக்கோங்க. பிறகு 108 முறை கருணை கடலே கந்தா போற்றி என்ற இந்த ஒரு வரி மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்றும் சூரிய உதயத்திற்கு முன்பாக, அதாவது காலை 3 மணியிலிருந்து 5:30 மணிக்கு முன்பாக இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி முடிச்சிருக்கணும். இந்த இடைப்பட்ட காலத்தில் இந்த வழிபாட்டை செய்வதற்கு அதிகபட்சம் ஒரு 15 நிமிஷம் தாங்க எடுக்கும். ஆனால் இந்த 15 நிமிஷத்தில் நீங்கள் அந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதத்தை முழுமையாக பெற இந்த மந்திரம் உங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்யும். அப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மந்திரத்தை சொல்ல முடியாதவங்க காலை 10:30 மணிக்கு முன்பாக மந்திரத்தை சொல்லி பூஜை அறையில் முருகப்பெருமானை வழிபாடு செய்து விடுங்கள். சரி, இந்த மந்திரத்தை சொன்னால் முருகப்பெருமானை நேரில் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். எந்த ரூபத்தில் தெரியுமாங்க? உங்களோட பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அந்த முருகர் அவதாரத்தில் யாராவது ஒருத்தங்க உங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்வார். உங்கள் பிரச்சனைகளை போக்க வழியை காட்டி தரக்கூடிய ஒரு மனிதனின் ரூபத்தில் நீங்கள் முருகப்பெருமானை பார்க்கலாம். சில சமயம் நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருப்பீங்க. ஆனால் அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு சுலபமான தீர்வை யாராவது ஒருத்தவங்க சொல்லுவாங்க. அடடா, இவ்வளோ பெரிய சிக்கலில் நாம் இருந்தோம், இவ்வளோ சுலபமான தீர்வை இந்த மனிதர் நமக்கு சொல்லியிருக்காங்க, கடவுள் ரூபத்தில் வந்த மனுஷன்தான் இவர் அப்படின்னு சொல்லி நாம் சில பேரை கடவுள் ரூபத்தில் பார்த்துருப்போம். அதே போல தான் முருகப்பெருமானும் உங்களுக்கு ஒரு சில திருவிளையாடல்களை நடத்தி காண்பிப்பார். ஆனால் அதற்கு உண்மையான பக்தி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்பிக்கையோடு நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கும் அந்த முருகப்பெருமான் காட்சியை தருவார்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.